ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த மாதிரி வீடு தாங்க இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். நமக்கு ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. முப்பது ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீட்டை செம மாசம் கட்டியிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் புதுசாக போகிற சொந்தங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் லொக்கேஷனில் நார்த் வெஸ்ட் சைட்டில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு நல்லா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து கட்டியிருக்காங்க. ஆறு வருட பழைய வீடுங்க. நமக்கு பழைய வீடாக தொலைவிட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணிட்டுருங்க. ஆனால் செம்ம ஒர்த்தாக இருந்துக்கு இருக்குங்க. ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ண போதுங்க. அவனாண்டாக வான் சம்பு கொடுத்துருக்காங்க. அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. டிடிசி பிளான் இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி சால்ட் வாட்டர் கனெக்ஷன் ரெண்டுமே இருக்குங்க. நல்ல ஒரு தரமான வீடுங்க. போர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பன்னெண்டுங்கிற சைஸில் ஒரே ஒரு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு போர்ட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு பத்துக்கு ஒரு பதினாலுங்கிற சைஸில் நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து just one point five kilometre இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நல்லா டைல்ஸ் இருக்குது, நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்போ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குபேர மூலையில் நமக்கு பத்துக்கு பன்னெண்டுங்க சைஸில் ஒரு பெரிய ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸு அந்த மாதிரி எல்லாமே என்னென்ன அது அடிப்படை தேவை எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா மாதம் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. கவுண்டம்பாளையம் ஏரியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அவுட்டரில் ஸ்டேர் கேஸில் ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இந்தியன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணுனாலும் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க. ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு பட்ஜெட்டில் வீடு தொலைவிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஆப்டாக இருக்குங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேலே வந்து ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாட்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு ஒர்த்துங்க. வாடகை கொடுத்தாவே ஒரு பத்து ரூபா சாலிடாக வருங்க. உங்கள் இடம் வீடு விற்பனை செய்ய தொடர்பு கொள்ளலாங்க. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த வீடு. டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட இருக்கிற வீடுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க.